கந்த சஷ்டி நாட்களில் முருகனுக்கு எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. சில பேர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் பால் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் பால் பழம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மதிய வேளையில் ஒரு பழம், நைட்டில் ஒரு பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்குவாங்க. சில பேர் வந்து 2 வேளை சாப்பிட்டுட்டு ஒரு வேளை சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் ஒரு வேளை சாப்பிட்டுட்டு 2 வேளை பட்னியாக இருந்து விரதம் இருந்து முருகனை நினச்சி முருகனுடைய பாடல்களை பாடுறதோ முருகனுடைய கதைகளை கேட்கிறதோ அந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. பொதுவாகவே இந்த கந்த சஷ்டி நாட்களில் முருகனை பற்றிய கதைகள் நம்ம 4 பேருக்கு சொல்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி முருகனுடைய பக்தி பாடல்களை கேட்கறது நல்லது. முருகனுடைய கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சரி, இந்த கந்தசஷ்டி விரத நாட்களில் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் காலில் செருப்பு போடுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. யாரையும் திட்டக்கூடாது, யாருக்கும் சாபம் கொடுக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நீங்கள் கோவமாக பேசி குரோதமாக மனசில் இருந்தீங்கன்னா உங்களுடைய விரதத்தோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காது.